அப்ப உலகத்தையே அல்லாஹ் எப்படி ஆக்கி வச்சிருக்கிறான்? நம்ம உள்ளம் எதை பார்த்தாலும் விரும்பும். அது எந்த விஷயமாக இருந்தாலும், பெரியதோ சிறியதோ கால்நடையோ அல்லது எதுவாக இருக்கட்டும், உலகத்தையே அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திற்கு எப்படி ஆக்கி வச்சிருக்கிறான்? ஒரு கவர்ச்சி கூடம் தான். பார்த்தா ஆசை வரதான் செய்யும். இது ஒரு இயற்கை என்று நம்ம முதல்ல புரியணும். இயற்கை என்ன? உள்ளத்தினுடைய வேலை பார்த்தா விரும்ப தான் செய்யும். இதை நாம புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை சீரா மாறிடும். நிறைய மக்கள் என்ன பண்றாங்க, அந்த ஆசையை அடைஞ்சே தீரணும்னு பேராசைப்படுறாங்க. ஆசை இருக்கலாம், அது மனிதனுடைய இயல்பு. அல்லாஹ் உள்ளத்தில் அமைத்திருக்கிற ஒரு இயல்பான ஒரு விஷயம், அல்லாஹ்வுடைய படைப்பு என்று கூட சொல்லலாம். ஆசை இல்லாதவன் மனிதன் என்று சொல்ல முடியாது. ஒருத்தன் சொல்றான், எனக்கு பெண்கள்லாம் பிடிக்காது, எனக்கு செல்வம்லாம் பிடிக்காது, எனக்கு வாழலாம் பிடிக்காதுன்னு சொன்னா அவன் மனுஷனே இல்லைன்னு அர்த்தம். எல்லாம் பிடிச்சாதான் மனுஷன். அவ பார்த்தா விரும்பக்கூடிய அளவிற்கு தான் அல்லாஹ் உலகத்தை வச்சிருக்கிறான். இது ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசை இருக்கலாமா? பேராசை என்றால் என்ன தெரியுமா? இந்த ஆசையை பத்தி இன்னொன்னு சொல்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி ஹாக்கிம் என்ற ஹதீஸ் புத்தகத்துல நீங்க பார்க்கலாம். இந்த உள்ளம் என்பது பாலைவனத்தில் ஒரு இறகை போட்டால் அந்த காத்து எந்த பக்கம் அடிக்குமோ அந்த பக்கம் தான் அது சாயும். அதே போலதான் இந்த உள்ளம் ஒரு விஷயத்தை பார்க்கிறது, அதை விரும்புகிறது, அதன் பக்கமே சாய்ந்து விடும். இன்னொரு விஷயத்தை பார்க்கிறது, அதை விரும்புகிறது, அதன் பக்கமே சாய்ந்து விடும். உள்ளத்திற்கு நன்மை தீமை தெரிந்தாலும் கூட விரும்பினா சாஞ்சிரும். அது நன்மையா தீமையோ ஏதோ ஒண்ணு பார்த்தா பிடிச்சிருக்கா, அதை அடைய தான் துடிக்கும் உள்ளம். இப்படித்தான் உள்ளம் இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னும் இந்த உள்ளத்தை பற்றி கூடுதல் விளக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அழகா சொல்றான். 91வது அத்தியாயம் 7, 8, 9, 10வது வசனத்தை நீங்க எடுத்து படிங்க. அல்லாஹ் சொல்றான், வ நஃப்ஸி வமா சவ்வாஹா, இந்த உள்ளத்தின் மீது சத்தியமாக, இந்த உள்ளத்தை வடிவமைத்தவன் மீது சத்தியமாக, ஃப அல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, இதற்கு இதன் நன்மைகளையும் தீமைகளையும் அல்லாஹ் தான் அறிவித்தான். கத அஃப்லஹ மன் ஸக்காஹா, இந்த உள்ளத்தை யார் தூய்மைப்படுத்துகிறாரோ அவர் சொர்க்கவாசி. வகத ஹாப மன் தஸாஹா, இந்த உள்ளத்தை யார் கலங்கப்படுத்துகிறாரோ அவர் நஷ்டவாளி என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். அதாவது உள்ளத்திற்கு அல்லாஹ் அறிவித்துட்டானா, இது நன்மை இது தீமைன்னு அல்லாஹ் அறிவிச்சுட்டான். இதன்படி நீங்கள் வாழ்ந்தால், நன்மையை தேடி நீங்கள் நன்மையான முறையில வாழ்ந்தால் சொர்க்கத்துக்கு போகலாம். அல்லது உங்க உள்ளம் தீமை என்று தெரியுது, ஆனாலும் அதனுடைய ஆசை தீர்க்க முடியாமல் அதை நீங்கள் அடைந்து கொண்டால் அதன் மூலமாக நீங்க நரகத்துக்கு போவீங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். நீங்க பாக்குறோமா இல்லையா?
அதாவது மனுஷன் என்ன பண்றான்னா, உள்ளத்துக்கு எல்லாம் தெரியும், பார்த்தா இது நன்மைன்னு தெரியும், நன்மையை செய்யலாம், பிரச்சனை இல்லை. ஆனா பார்த்தா தீமைன்னு வெட்ட வெளியில தெரியும். உதாரணமா சொல்ல போனா, சிகரெட்டை குடிப்பது தீமைன்னு தெரியும், மது அருந்துவது தீமைன்னு தெரியும், கஞ்சா குடிப்பது தீமைன்னு தெரியும். அது சொல்லி தான் தெரியணுமா? ஒரு கத்தி எடுத்து அறுத்தா ரத்தம் வரும் தெரியும். இன்னொரு ஆள் வந்து அந்த கத்தியை வச்சு அறுத்தா ரத்தம் வரும்னு நம்மகிட்ட சொன்னாதான் தெரியுமா? அப்படி கிடையாது. அறுத்தா ரத்தம் வரும் தெரியுமா இல்லையா? தெரியும். தெரிந்து கொண்டாலே அறுத்து, தெரிந்து கொண்டே அறுத்து கொண்டா இதுக்கு பெயர் தான் ஏன் அல்லாஹ் சொல்வது போல தீமையை அவன் செய்யறான். வேண்டுமென்றே சிகரெட்டு குடிக்கிறான். குடிச்சா உடலை செத்து போகும் தெரியும். மது குடித்தால் அவன் செத்து போவான் தெரியும். கஞ்சா குடித்தால் செத்து போவான் தெரியும். பல தீமைகள் செஞ்சா செத்து போவான் தெரியும். உடல் ரீதியாகவும் பாதிப்படையும், உள்ளம் ரீதியாகவும் பாதிப்படையும் தெரியும், உலகத்திலையும் பாதிப்படையும், மறுமையிலும் பாதிப்படையும் தெரியும். ஆனா செய்யறானா இல்லையா? இதுக்கு பேர் தான் பேராசை. அதாவது ஆசை இருக்கலாம், ஒன்றை அடைய ஆசை இருக்கலாம், அது நன்மையாக இருந்தால் அடைந்து கொள்ளலாம். தீமை மீது ஆசை வைத்து அதை அடைந்து கொள்ள பேராசைப்பட்டால் இதுதான் இஸ்லாம் எதிர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று.